கொஞ்சம் கூட்டமா இருக்கும், நின்று சாப்பிடுற மாதிரி தான் இருக்கும்.
நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்துல இருக்க இந்த தள்ளுவண்டி கடையை தெரியாம யாருமே இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இருபது வருஷமா சாப்பிட்டு இருக்கேன். சாப்பாடுலாம் சூப்பரா இருக்கும். தோசை, பொடி தோசை, தக்காளி தோசை, எல்லா தோசையும் நல்லா இருக்கும்.
அக்கா கடை நாங்க வந்து இங்க கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு வருஷமா சாப்பிட்டு இருக்கோம். எல்லா ஐட்டமே டாப் நாச்சா இருக்கும். மஸ்ட் ட்ரை வந்து இங்க வந்து குடல் ஃப்ரை, அதே மாதிரி கறி தோசை.
அக்கா கடை டேஸ்ட் சூப்பரா இருக்கு. நான் இருபத்தெட்டு வருஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
இங்க சாப்பிட்டா நாலு அக்கா கடையில் சாப்பிட்ற மாதிரி வராது. சுவையா இருக்கு, சுருக்குன்னு இருக்கு, சாப்பிட்டா நம்ம கின்னுன்னு இருக்கு.
காளான் தோசை வந்து டாப் நாச்சா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வாங்க. சீக்கிரம் வந்தாதான் எல்லா ஐட்டமும் இருக்கும். அப்புறம் லேட்டா வந்தீங்கன்னா அவ்வளவுதான்.
வந்து சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு தோசை சாப்பிடுற இடத்துல நாலு தோசை சாப்பிடுவீங்க.
ஸ்பெஷல் எல்லாமே பொடி தோசை, பூண்டு தோசை, குடல் தோசை, காளான் தோசை, முட்டை தோசை, முட்டை சேவை, காளான் சேவை. ஸ்பெஷல் வந்து தலைக்கறி, கொடக்கறி.
இந்த அக்கா கடை லொகேஷன் கரெக்டா காந்திபுரத்துல எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா
கிராஸ்கட் ரோடு, எட்டாம் நம்பர் மார்க்கெட்டு ஆப்போசிட்ல மாநகராட்சி ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதுக்கு நேரா இருக்கிறதா நம்ம கடை.
அக்கா கடை பயல்கடா, கோயம்புத்தூர் பயல்கடா.